உண்மையிலேயே இந்த புத்தகத்தை முழுமையாக வாசிக்கிறதுக்கு, ஒரு ஆழமாக வாசிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்குமோ என்ற ஒரு சூழலில் தான் நான் இந்த நூலை மேலோட்டமாக வந்து வாசிக்கக்கூடியதாக இருந்தது. காரணம், இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழல் காரணமாக. ஆனால் நான் இந்த நூலை வாசிக்க தொடங்கினதுக்கு பிற்பாடு முடிகிற வரைக்கும் வந்து நான் அந்த புத்தகத்தை முழுமையாக வந்து வாசித்தேன். அதற்கு காரணம் வந்து எங்களுடைய அமைப்பு வந்து சர்வதேச அரசியலுக்கு கணிசமான முக்கியத்துவத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. காரணம், தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு தமிழர் நிலப்பரப்பை அணுகுகின்ற பொழுது சர்வதேச அரசியலுடைய, குறிப்பாக வந்து பூகோள அரசியலுடைய தலையீட்டை நாங்கள் பிரிக்க முடியாது. அந்த வகையிலே நாங்கள் இந்த பூகோள அரசியல் என்ற விடயத்தை ஒரு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக கருதி எங்களுடைய அரசியல் பார்வையிலே அந்த பூகோள அரசியல் என்றது எங்களிடமிருந்து பிரிக்கு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நாங்கள் அதை வழமையாக வந்து வலியுறுத்துவது வழக்கம். எங்களை பற்றி எங்களுக்கு மாறாக போட்டியாக இருக்கக்கூடிய தரப்புகள் கூட எங்களை நக்கல் நையாண்டி பண்றது வந்து இந்த பூகோள அரசியல் என்ற விடயத்தை வைத்திருந்தார். ஆனால் இந்த பூகோள அரசியல் விடயங்களை சரியாக விளங்கிக் கொண்டால் இலங்கை தீவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியான கோணத்தில் வந்து அடையாளப்படுத்தலாம். அதே சமயம் வந்து இலங்கை தீவுக்கு வரக்கூடிய ஆபத்துகள், சவால்களை சரியான கோணத்தில் ஆய்வுபடுத்தலாம். அந்த வகையிலே வந்து இந்த இலங்கை தீவிலே தமிழ் தேசம் வடகிழக்கிலே வடகிழக்கு மாநிலங்களை கொண்டிருக்கின்ற அந்த யதார்த்தத்திலே, அதுவும் இந்த பிரதேசத்தினுடைய வல்லரசாக இருக்கக்கூடிய இன்றைக்கு உலகத்திலே ஐந்தாவது இடத்திலே பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு வல்லரசாக இந்தியா இருக்கின்ற நிலையிலே தமிழ் தேசத்துடைய நிலப்பரப்பில் இருந்து ஒரு ஒரு சில கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த இந்திய வல்லரசினுடைய எதிர்கால வளர்ச்சி, அவர்களுடைய கனவுகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பற்றி சிந்திக்கின்ற பொழுது இந்திய வல்லரசு வளர்கின்ற பொழுது அதுக்கு மாற்றீடாக இல்லாட்டி அதற்கு சவால் விடுக்கின்ற வகையிலே வேறு வேறு வல்லரசுகளுடைய திட்டங்களை பற்றி நாங்கள் சிந்தித்தே ஆக வேண்டும். இதில் அனைத்தையும் வந்து தமிழ் தேசிய அரசியலிருந்து பிரிக்க முடியாத விடயம். ஆகவே இலங்கை தீவிலே பூகோள அரசியலுடைய ஆதிக்கம், அதனுடைய அழுத்தங்கள் நிச்சயமாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு விட தமிழ் தேசத்திலே வரக்கூடிய அழுத்தங்கள் என்பது பொதுவாக இலங்கை தீவுக்கும் விட மேலதிகமாக இருக்கும். அந்த விளக்கத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய அமைப்பு கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேலாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று நாங்கள் இயங்க தொடங்கின காலத்தில் இருந்து எங்களுடைய அரசியல் வியூகங்களை நாங்கள் வகுத்து வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பூகோள அரசியல் போட்டித்தன்மை மிகவும் உச்சமடைந்திருக்கின்ற நிலையில் அதனுடைய ஒரு விளைவாக நாங்கள் ஒரு இனப்படுகொலைக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் அனுபவித்த அந்த நிலையிலே அந்த இன அழிப்புக்கு பிற்பாடு அந்த பூகோள அரசியலை கையாளுவது எப்படி என்பதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்தித்து வருகின்றோம். அதனுடைய ஒரு முக்கியமான விடயமாகத்தான் தமிழக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுக்கு அல்லது கடற்தொழிலாளர்கள் மூலம் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளும் இருக்கிறது. அந்த வகையிலே இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்து வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுடைய தொழிலை அழித்து நாளாந்தம் வந்து ஆயிரக்கணக்கிலே அந்த படகுகள் வந்து இங்க எங்களுடைய மீனவர்களுடைய தொழிலை அழிக்கிறார் என்பது அது கண்ணுக்கு முன்னாலே தெரிந்த விடயம். அதை எதிர்ப்பது வந்து மிகவும் கடினமான ஒரு விடயம் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய மக்களுடைய நேரடி பாதிப்பு கண்ணுக்கு தெரிகின்றது. ஆனால் அந்த பாதிப்பு ஒரு பக்கம் உச்சமடைந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கத்தில வந்து போட்டியாக இந்தியாவுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய சீன வல்லரசுடைய எங்களுடைய கடல் எல்லைக்குள்ளே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வகையிலே கடலட்ட பண்ணைகளில் இருந்து வேறு கடல் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது சீன வல்லரசுடைய அந்த செயல்பாடுகள் கண்ணுக்கு சும்மா பிடிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கவில்லை. நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன். ஏனென்றால் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் வந்து சீனாவுடைய உதவிகளோடு நடைபெறுகின்ற வேலை திட்டங்கள் தொடர்பாக சொல்லுகின்ற பொழுது அது ஆய்வுபடுத்தின குற்றச்சாட்டுகளாக முன்வைக்க முடியாத ஒரு நிலையில தான் நான் இதுவரைக்கும் நாங்கள் இருந்தோம். அதனால கூடுதலாக வந்து ஒரு ஒரு ஊகத்தை, ஒரு சஸ்பிஷன், எங்களுடைய தொழில் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படும் போது இறுதியில வந்து எங்களுக்கு எதுவும் இல்லாமல் போகும் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தாலும் கூட அதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே இதுவரைக்கும் எங்களுக்கு ஆவணமயப்படுத்தப்பட்ட எந்த ஒரு சான்றிதழும் சாட்சியமும் கிடைக்கவில்லை. அந்த வகையில தான் உங்களுடைய புத்தகம், உங்களுடைய நூல் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் நாங்கள் இவ்வளவு காலமாக தமிழ் தேசத்துடைய இருப்பை உறுதிப்படுத்துறதுக்கு இந்த வல்லரசுகள் ஊடாக வரக்கூடிய அவர்களுடைய ஆதிக்க செயற்பாடுகளை எந்த வகையிலே நாங்கள் எதிர்நோக்கலாம் என்று தேடிக்கொண்டு அதை நியாயப்படுத்தணும். எங்களுடைய எதிர்ப்பை நியாயப்படுத்துறதுக்கு அது வெறுமனே எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய ஒரு பயத்தின் அடிப்படையில வந்து வெளிப்படுத்துகின்ற விடயங்களை தாண்டி நிரூபிக்கக்கூடிய வகையில எவருமே அதை நிராகரிக்க முடியாத வகையிலே அந்த கருத்துக்களை நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை நாங்கள் இருக்கிறோம். மக்கள் எதையும் சொல்லலாம், ஆனால் அப்படி நாங்கள் குற்றச்சாட்டுவதாக இருந்தால் அதை பகிரங்கமாக பாராளுமன்றத்திலேயோ வேறு வேறு இடங்களிலோ வந்து சொல்றதாக இருந்தால் இந்த ஆவணமயப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் அத்தியாவசியம். அந்த வகையில வந்து சீனாவுடைய, விசேஷமாக சீனாவுடைய வருகை என்பது இந்த புத்தகம் ஊடாக, இந்த உங்களுடைய இந்த நூலூடாக எங்களுக்கு அதனுடைய ஆழம், அதனுடைய ஆபத்து முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு உங்களுக்கு முதற்கண் வந்து நாங்கள் நன்றி கூறுவது மட்டுமில்லை, எங்களை பொறுத்தவரையிலே ஒரு அரசியல் அரங்கிலே இயங்குகின்ற ஒரு அமைப்பென்ற வகையிலே வேமன்னவர்கள் கூறினார், நாங்கள் சிறுவனிலே அரசியல்வாதிகள் என்ற வகையால் நாங்கள் இந்தியா இல்லாட்டி இந்த சீனா விடயங்களை வந்து பேச விரும்ப மாட்டோம் என்று. அப்படியே இல்லை, நாங்கள் உண்மையிலே மற்ற அமைப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்க நாங்கள் சற்று வித்தியாசம். நாங்கள் அப்படிப்பட்ட அவர்கள் தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்க வேண்டிய இடத்துல தயங்காமல் அந்த விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று விரும்பி செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. அதான் எங்களுக்கு மற்றவர்களுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம். எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த பூகோள ஆதிக்க போட்டியில வந்து நாங்கள் வெளிப்படையாக கூறுகின்றோம், இலங்கை தீவை பொறுத்தவரையில விசேஷமாக தமிழ் தேசத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து இலங்கை தீவு ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதேசம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகின்றோம். ஆனால் அதே நேரம் சீனா போன்ற வல்லரசு இங்கு ஏதோ ஒரு வகையில எங்களுடைய இலங்கை தீவிலேயோ இல்லாட்டி தமிழ் தேசத்திலேயோ வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு நட்புறவை பேணுறதுக்கு விரும்பி உதவி செய்யறதுக்கு வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் அவர்களை வந்து எதிர்க்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில வந்து எவருமே வந்து எங்களை எதிரியாக இருக்கக்கூடிய நாங்கள் எதிரியாகவும் கணிக்கவும் கூடாது. இந்தியாவுக்கு நாங்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயத்தில வந்து முன்னுரிமை கொடுக்கணும் என்று தெளிவாக இருந்தாலும் கூட, இந்தியா சில வழியில வந்து சீனாவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட, சீனாவை அதுக்காக வந்து கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையோட நாங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுடைய இருப்பு, எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே அந்த வெள்ளரசுடைய நிகழ்ச்சிகளாலே பாதிக்கப்படுவதாக இருந்தால் அது எக்காரணம் கொண்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. அது யாராக இருந்தாலும் அதை நாங்கள் வெளிப்படையாகவே வந்து பேரை சொல்லி விமர்சிக்க வேண்டும். அப்பத்தான் அந்த அந்த விடயத்துக்கு ஒரு கணிசமான ஒரு அழுத்தம் அவர்கள் அதை நிப்பாட்டுவதற்கு ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலே இயங்குகின்ற ஒரு அமைப்பாக தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அந்த வெளிப்படைத்தன்மையாக வந்து ஒரு தரப்பை விமர்சிப்பதாக இருந்தால் அது ஆதாரபூர்வமாக இருக்கும். அதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கின்றோம். அந்த வகையிலே வந்து இந்த நூல் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற கணிசமான விடயங்கள் நினைக்கிறேன் திரு அன்னராசா அவர்கள் அவருடைய பேச்சிலே வந்து மிக திறமாக இந்த நூலிலே குறிப்பிடப்பட்ட விடயங்களை எடுத்து கூறினது மட்டுமல்ல, அதுக்கு மேலதிகமாக வந்து அதை இன்னும் பலப்படுத்துகின்ற வகையிலே அனைத்து விடயங்களும் ஏற்கனவே கூறியிருக்கின்றார். ஆகவே நாங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக வந்து உங்களோட இந்த நெப்சோ அமைப்போட நாங்கள் தொடர்ந்து அந்த உரையாடலை மேற்கொண்டு இதுக்குரிய நடவடிக்கைகளை இதை முதல் கட்டமாக வந்து எங்களுடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அதுக்கு மேலதிகமாக வந்து அரசு தரப்புக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அழுத்தம் இந்த நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய அந்த ஆபத்துகளில் இருந்து கடற்தொழிலாளர்கள் மட்டுமில்லை, எங்களை பொறுத்தவரையில வந்து கடற்தொழிலாளர்கள் மீது ஒரு ஆபத்து உருவாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் தேசத்துடைய இருப்பே அது ஒரு கேள்விக்குறியாகின்ற ஒரு விடயமாக அது நிச்சயமாக அமையும். ஏனென்றால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து கடற்தொழில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தங்கியிருக்கின்றது. அந்த வகையில வந்து நாங்கள் தொடர்ந்து இந்த உரையாடலை வந்து உங்களோடையும் இந்த நெப்சோ அமைப்போடையும் வந்து நாங்கள் உட்கொள்ள விரும்புகின்றோம். இரண்டாவது விடயமாக வந்து இந்த இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாகவும் நான் சொல்ல விரும்புவது வந்து நாங்கள் மட்டுமல்ல, உண்மையிலே அந்த இந்திய பிரதமரோட வந்து நாங்கள் பேசின பொழுது அங்கே இன்னும் ரெண்டு கட்சிகளும் வந்து அதில் கலந்து கொண்டவர்கள். அதிலே அந்த தரப்புகள் அனைவரும் வந்து இந்த இந்திய மீனவர்களாலே எங்களோட மக்களுக்கு ஏற்படுகின்ற மோசமான பாதிப்புகள் தொடர்பாக வந்து மிகவும் உறுதியாகத்தான் சொன்னார், மிகவும் உறுதியாகத்தான் சொன்னார். ஆகவே அதிலே நாங்கள் மட்டும்தான் ஏதோ சொன்னதாக கருதுவது பொருத்தமில்லை. அந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்தின பொழுது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் நம்மிடம் கேட்டுக்கொண்டது, இந்தியாவிலே விசேஷமாக தமிழ்நாட்டிலே மீனவர்கள் இங்கே இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்கள் தான் உண்மையிலே பாதிக்கப்படினம் என்ற கருத்து திட்டமிட்ட வகையில வந்து மூடி மறைக்கப்படுகின்றது. ஆகவே அந்த தொழிலை தொழிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முதலாளி முதலாளிகள் அந்த கடற்தொழிலாளர்களை தூண்டி தொடர்ந்து அந்த சட்டவிரோத செயற்பாடுகளை செய்வதற்கு அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே வந்து வழிகளை தேடுகிறார்கள். என்றால் அவர்கள் அந்த கடற்தொழிலாளர்கள் சொல்வது என்னென்றால், தாங்கள் இங்கே வந்து அந்த தொழில் செய்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா அரசு தான் திட்டமிட்டு தங்களை பழிவாங்குகிறார், ஸ்ரீலங்கா அரசு தான் அங்கால தமிழ் மக்களையும் வந்து பழிவாங்குகிறதாகும். ஆகவே எதிரி ஸ்ரீலங்கா அரசு, ஆகவே அந்த அரசு செய்கின்ற செயற்பாடுகளுக்கு நாங்கள் அடிபணியக்கூடாது அடிப்படையிலே தான் தங்களுடைய அந்த கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்து அதை நம்பி இங்கே தொடர்ந்து இந்த வேலைக்கு முன்வருகிறார்கள் என்ற விடயத்தை சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படி என்றால் நாங்கள் ஒரு பெரிய மட்டத்தில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் அவர்களுடைய செயற்பாடுகளாலே படுகின்ற கஷ்டங்களையும் அந்த பாதிப்புகளையும் நேரடியாக வந்து விளங்கப்படுத்துவதற்கும் ஒரு பெரிய மட்டத்தில் வந்து அந்த உரையாடலை செய்வதற்கும் இந்திய அரசு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அது தங்களுக்கு உதவி ஒரு உதவியாக இருக்குமாக கருதினால் நாங்கள் ஒத்துழைக்க தயார். ஆனால் அந்த இந்திய மீனவர்களுடைய எங்களுடைய கடற்பரப்புக்குள்ளே வருகின்ற அந்த செயற்பாடுகள் உடனடியாக நிப்பாட்டப்பட்டே ஆகணும். அது இந்திய அரசு அதை செய்ய முடியாவிட்டாலும் ஸ்ரீலங்கா அரசு அதை செய்விக்கிறதுக்குரிய அழுத்தங்களை நாங்கள் தொடர்ந்தும் தீவிரமாக வந்து முன்னெடுப்போம் என்ற கருத்தை நாங்கள் அந்த கூட்டத்திலே வந்து பதிவு செய்திருந்தோம். அவை எங்களை பொறுத்தவரை நான் என்னத்தை கூற வருகின்றேன் என்றால், நாங்கள் இந்த பூகோள அரசியல் விடயத்திலே ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக கருதி அவர்களுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கினாலும் கூட, எங்களுடைய இருப்பு சார்ந்த விடயங்களிலே வந்து நாங்கள் எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளையும் செய்யாமல் நாங்கள் அந்த விடயங்களை கையாள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதே போன்று அந்த ஒரு குறிப்பிட்ட இந்தியாவுக்கு இது ஒரு தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இலங்கை தீவை கருதினாலும் கூட, சீனாவை அதற்காக மட்டும் கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்கின்ற ஒரு ஒரு வேலைக்குள்ளே போகாமல், ஆனால் அதே நேரம் சீனா உங்களுடைய மக்களுடைய இருப்பை மிக மோசமாக அளிக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து அதை மிக தீவிரமாக எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு தான் நாங்கள் இயங்குகிறோம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, எங்களை பேரை சொல்லி வந்து நாங்கள் கட்டாயம் இதுல வந்து பங்கிட வேணும், இல்லாட்டி எங்களை பங்களிப்பு இருக்கணும் உங்களுடைய இந்த இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் இந்த கோணத்தில் தான் இந்த விடயங்களை அணுக வேண்டும். மூன்றாவது விடயமாக வந்து சீனாவுடைய வருகை இன்றைக்கு உங்களுடைய இந்த நூலிலே நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்கள் இது வெறுமனே வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு விடயமாக கருத முடியாது. அதுக்கும் விட ஒரு மிக ஆழமான ஒரு திட்டத்தோடு அவர்களுடைய வருகையை தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் உங்களுடைய உங்களுடைய நூலினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. அதே மாதிரி ஒரு சம்பவம் கடந்த மாதம் நடைபெற்றது. சீனாவிலே வந்து ஒரு குழு இருக்கின்றது. சிறுபான்மை இனங்கள், சீனாவுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறுபான்மை இனங்களை கையாளுவதற்கான ஒரு கமிட்டி ஒன்று இருக்கின்றது, கமிஷன் இருக்கின்றது. அந்த கமிஷனுடைய தலைவர் வந்து ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அப்ப சீனாவிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை இனங்களை கையாளுவதற்குரிய ஒரு கமிஷனுடைய ஒரு அமைச்சராக இருந்தால், அவர் இலங்கை தீவுக்கு வருவதாக இருந்தால் அது இலங்கை தீவிலேயும் வந்து சிறுபான்மை இனங்களாக கருதப்படுகின்ற தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் தொடர்பாக பேசுவதற்காகத்தான் இருக்கும். இல்லாட்டி அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இங்கே வர தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் வருகின்ற இடத்திலே அவருடைய முதல் நோக்கமாக இருந்திருக்க வேண்டும் எப்படி என்றால் வந்து அந்த சிறுபான்மை இனங்கள் என்று தாங்கள் கருதுகின்ற எங்களை ஒரு தேசமாக அங்கீகரி அங்கீகரிக்க தயாரித்த என்றால் ஆக்குறது ஒரு சிறுபான்மை என்றாலும் வந்து பிரதிநிதிகள் தானே. அந்த சிறுபான்மை இனங்களுடைய பிரதிநிதிகளை வந்து சந்திச்சிருக்க வேண்டும். அதுதான் முறை, அதான் முறை. ஆனால் எந்த ஒரு சிறுபான்மை இனம் என்று அவர்கள் கருதுகின்ற தமிழர்களையோ முஸ்லிம்களையோ மலைய தமிழர்களையோ சந்திக்காமல் யாரை சந்திச்சது? கொழும்புல இருக்கக்கூடிய புத்த சாசன அமைச்சரை சந்திச்சார். புத்த சாசன அமைச்சரை சந்தித்து யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு கலாச்சார மண்டபம் ஒன்றை தாங்கள் திறப்ப இருப்பதாகவும் அதற்கு அனுமதி கொடுப்பதற்கு வந்து அந்த சந்திப்பிலே வந்து ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டதாக வந்து நாங்கள் அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த அமைச்சு சைனாவிலே வந்து அந்த அந்த கமிஷன், அந்த அமைச்சர், அந்த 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 கமிட்டி தான் சைனாவிலே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய முஸ்லிம் பெரும்பான்மை மாநிலமாக இருக்கக்கூடிய பிரதேசத்தில் வந்து ஒரு இன அழிப்பை முன்கொண்டு செயல்படுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது உங்களுடைய நூலூடாக நீங்கள் பதிவு செய்திருக்கின்ற விடயங்கள் தமிழ் தேசத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசத்துடைய கடற்தொழிலாளர்களுடைய இருப்பை அளிக்கின்ற ஒரு செயற்பாட்டுக்கு சமமான ஒரு விடயமாக அமையும். அதே போன்று அதே சீன நாட்டினுடைய அமைச்சர் அவருடைய நாட்டிலேயே முஸ்லிம் பெரும்பான்மையாக வாழுகின்ற மாநிலத்தில் வந்து கடைபிடிக்கின்ற அவர்களுடைய வேலை திட்டங்கள் ஊடாக ஒரு இன அழிப்புக்கே அவர்கள் அந்த மக்களை உள்ளாக்குகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு முகம் கொடுத்திருக்கின்ற முகம் கொடுக்கின்ற நபர் இங்கு வந்து இங்கு தமிழ் தேசத்திலே வந்து கட்டமைப்பு சார்ந்த ரீதியாக இன அழிப்பை செய்கின்ற செயல்பாட்டுக்கு ஒரு முக்கியமான கருவியாக பயன்படுத்தப்படுகின்ற புத்த சாசன அமைச்சரைத்தான் சந்திக்கிறாராக இருந்தால் எந்தளவு தூரத்துக்கு இந்த திட்டம் ஒருங்கிணைக்கப்பட்ட வகையில வந்து முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை பற்றி நாங்கள் கட்டாயம் வந்து கேள்வி எழுப்பியே ஆகணும். ஆகவே உங்களுடைய இந்த நூல் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்கள் எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த சமகால அரசியல், சர்வதேச அரசியல், இலங்கை தீவை மையப்படுத்தின அந்த அரசியல் விவகாரங்களோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இதனுடைய பெருமதி எத்தனையோ மடங்குக்கு மேலாக நீ உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு கூட எத்தனையோ மடங்குக்கு மேலாக இருக்கிறது என்பதை கூறி உங்களுடைய அந்த பங்களிப்புக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன்.